Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் 100 ஃபீட் ரோடு மிக மிக அருகில் இந்த super apartments for sale. Stilt car parking, 3 floors. ஒரு ஃப்ளோரில் 4 வீடுகள் உள்ளன. செகண்ட் ஃப்ளோரில் 2 ஃபிளாட் அவைலபிள் உள்ளது. 800 + 900 +. வாடிக்கையாளர்களே, ready to occupy, car parking, lift அனைத்து வசதியும் கொண்ட இந்த சூப்பர் அபார்ட்மெண்ட். வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த சூப்பர் அபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது Safa Properties. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, like பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது 100 feet road. 100 feet road கொளத்தூரில் நாம் இருக்கின்றோம். தாதா குப்பம் பஸ் ஸ்டாப்பில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் apartments for sale, ready to occupy, 2 BHK 2 ஃப்ளாட்ஸுகள் உள்ளன. வாடிக்கையாளர்களே, இந்த 100 ஃபீட் ரோடு தாதா குப்பம் இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் apartments for sale, lift, car parking அனைத்து வசதிகளையும் கொண்ட apartments ready to occupy. Per square feet rate 7500 ரூபாய். வாங்க, அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, 30 ஃபீட் ரோட்டில் இந்த ரெடி டு ஆக்குபை அப்பார்ட்மெண்ட்ஸ். வாடிக்கையாளர்களே, மிகப்பெரிய apartment, ready to occupy apartments for sale. 100 feet road Kolathur மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட். ஸ்டில்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங். வாடிக்கையாளர்களே, ஸ்டில்ட் முழுவதும் கார் பார்க்கிங் நீங்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிக அருமையாக இருக்கின்றது. அருகிலேயே பார்க் மற்றும் குளம் உள்ளது.
Proper CMDA approval, 5 feet passage சுற்றிலும் விடப்பட்டுள்ளது. செகண்ட் ஃப்ளோரில் 800 plus 900 plus இரண்டு ஃப்ளாட்டுகள் available. Per square feet rate 7500 ரூபாய். Other charges extra. Steps முழுவதும் கிரனைட், 3 பேஸ் பவர் பாருங்கள். அனைத்தும் ப்ராப்பராக ஃபிட்டிங் செய்யப்பட்டுள்ளது. லிஃப்ட் வேலையும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. Ready to occupy. வாங்க, மேலே உள்ள ஃப்ளாட்டை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, செகண்ட் ஃப்ளோரில் இரண்டு ஃப்ளாட்ஸ் அவைலபிள் உள்ளது. லிஃப்ட் அருகிலேயே. இந்த flat 873 square feet, 2 bedroom, hall, kitchen. வாடிக்கையாளர் நல்ல வெளிச்சம் அருமையாக இருக்கின்றது. ஹாலில் உள்ள பால்கனி. வாடிக்கையாளர் அருகிலேயே பார்க் மற்றும் குளம். லேக்யூ ஃப்ளாட். இந்த ஃப்ளாட் லேக்யூ ஃப்ளாட் அருமையாக இருக்கின்றது. பார்க் மற்றும் குளம். First bedroom. வாடிக்கையாளர் ரம்மியமான ஃப்ளாட், ரம்மியமான ஃப்ளாட், இயற்கை காற்றோட்டத்துடன். 873 square feet, second floor, south facing. வாடிக்கையாளர் ஓப்பன் கிச்சன் கொடுத்துள்ளார்கள். மிக நன்றாக இருக்கின்றது.
ஹாலில் பால்கனி, சர்வீஸ் ஏரியா. இங்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. அடிவார் மிக அருமையாக இருக்கின்றது. காமன் ரெஸ்ட் ரூம் இதுவும் மிக அருமையாக இருக்கின்றது. டைல்ஸ் ஃபிட்டிங்ஸ் அனைத்தும் branded, super model. Second bedroom, master bedroom. வாடிக்கையாளர்களே, stilt car parking, 3 floors, ஒரு ஃப்ளோரில் 4 வீடுகள். மிக அருமையாக இருக்கின்றது. Ready to occupy, 100 feet road, Kolathur மிக மிக அருகில் இந்த அருமையான அப்பார்ட்மெண்ட். மிக விரைவாக வாருங்கள், வந்து இந்த அருமையான அப்பார்ட்மெண்ட்ஸை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்ற Safa Properties. எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like பண்ணுங்கள்.